வணக்கங்க, நான் தான் உங்கள் சுவாமிநாதன் பேசுகிறேன். அறம் செய் பழகு அப்படிங்கிற தாரக மந்திரத்திற்கு ஏற்ப கற்பக விருட்சம் அறக்கட்டளை ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து கிட்டத்தட்ட பல வருஷங்களாக பள்ளி கல்வி, பள்ளிகளில் உள்ள கட்டமைப்பு மேம்பாடு, மகளிர் மேம்பாடு, மகளிர் உதவி, பேரிடர்கால உதவி, இப்படி உதவிகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கற்பக விருட்சம் அறக்கட்டளையின் கல்விச்சுடர் திட்டம்.
சமூக அக்கறை கொண்ட பள்ளி மாணாக்கர்களை உருவாக்குவதில் தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு Plant a Tree and Pick your school bag திட்டத்தின் மூலம் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் மதிப்பில் தமிழகத்தின் பள்ளிகளில் பத்து பனிரெண்டு பயிலும் இருநூறு ஆதரவற்ற மாணவர்களுக்கு ஸ்கூல் பேக் மற்றும் நோட்டு புத்தகங்கள் வழங்கி அவர்கள் மூலம் இருநூறு மரக்கன்றுகளை நடும் பணியை தொடங்கியுள்ளது.
வணக்கம், என் பேர் தீனதயாளன், சிங்கப்பூர்லேருந்து பேசுகிறேன். கற்பக விருட்சக ட்ரஸ்ட் மூலியமாக கல்வி கற்பதற்கு க கடினப்படுற ஃபைனான்ஷியல் ஹெல்ப் தேடுற மாணவர்களுக்கு நம்ம சிங்கப்பூர்லேருந்து ஒரு சர்டன் ஃபண்ட்ஸ் அனுப்பியிருக்கோம், அவங்களுக்கும் உதவி பண்ணுறதுக்கு.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
யாரெல்லாம் மற்றவர்களுக்காக வாழ்கிறார்களோ அவர்களே உயிரோடு இருக்கும் மனிதர்கள். மற்றவர்கள் அனைவரும் இறந்தவர்களுக்கு சமமானவர்கள் என்று சுவாமி விவேகானந்தர் சொல்கிறார். பல்வேறு நல்ல உள்ளங்கள் கொண்டவங்க ஆங்காங்கே இது போன்ற நற்பணிகளை செஞ்சுட்டு இருக்காங்க. அதுல ஒண்ணுதான் நமக்கு இந்த கற்பக விருட்சம் அறக்கட்டளை சென்னையிலிருந்து வந்திருக்காங்க. அறம் செய்ய பழகு அப்படின்னு என்ன அர்த்தம்? முதல்ல பழக ஆரம்பிக்கணும். பழக ஆரம்பிச்சிட்டோம்னா அது இனிமையா இருக்கும், உங்களுக்கு பிடித்தமானதா இருக்கும். இந்த அறம் என்பது நாம ஒவ்வொருவரும் கடைபிடிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஏதோ நம்மளால் முடிந்த உதவிகளை, நம்மளால அது பொருளா இருக்கலாம், நம்முடைய நேரமா இருக்கலாம், நம்மளுடைய உடல் உழைப்பா இருக்கலாம், ஏதோ ஒன்றை இந்த சமுதாயத்திற்கு நாம் செய்ய வேண்டியது இருக்கு. அதனால நாம் என்னென்னலாம் செய்ய முடியுமோ சமுதாயத்திற்கு, மற்றவர்களுக்கு, அதை செய்வதற்கு நாம முதல்ல பழகிக்கொள்ள வேண்டும். இவங்க கல்வி பணிகளையும் அவங்க மாணவ மாணவிகளுக்கு தேவையான நலத்திட்ட உதவிகளை வழங்கிட்டு இருக்காங்க. அதுல முக்கியமானது இந்த மரக்கன்றுகள் நடுவது. இன்றைக்கு நமக்கு பள்ளிக்கு பெற்றோர்கள் இல்லாத பத்து மாணவிகளுக்கு அது குறிப்பாக பேக் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம லெவன்த்து டுவெல்த்தில் படிக்கக்கூடிய அனைத்து மாணவர்களுக்கும் ஒவ்வொருவருக்கும் இரண்டு நோட் புக்ஸ் அது கொடுக்குறாங்க.
நாம அவங்களுக்கு பிரதிபகரமா என்ன செய்ய போறோம் அப்படின்னா, நல்லா படிக்கிறது தான் அவர்களுக்கு நாம் செய்யக்கூடிய ஒரு நன்றி கடன். இந்த அறக்கட்டளைக்கு நமது பள்ளியின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வோம்.
இன்றைய மாணவர்கள் நாளைய சமுதாயங்கிற மாதிரி நீங்க தான் எதிர்காலம். நீங்க நல்லா படிக்கணும். படிச்சு ஒரு கலெக்டர் ஆகலாம். கலெக்டர் ஆனா அந்த மாவட்டமே உங்களுடைய கண்ட்ரோல்ல இருக்கும். அவ்வளவு நல்லது செய்யலாம். ஒரு சப் கலெக்டர் ஆகலாம். படிப்பு மூலமா தான் நீங்க நிறைய சேவைகள் அறம் செய்ய பழகுறது அவ்வளவு செய்யலாம். நீங்க மாணவர்கள் வந்து இந்த சமுதாய சிந்தனை சேவை செய்யணும் ஒரு எண்ணத்தை நீங்க விதைச்சால் மட்டும்தான் முடியும். வாழ்க்கையில ஒரு பெரிய நிலைக்கு வந்து நீங்களும் எதிர்காலத்துல இது மாதிரி சில அமைப்புகள் ஏற்படுத்தி இந்த சமுதாயத்துக்கு நீங்க நிறைய செய்யணுங்கிறத மீண்டும் ஒரு வாட்டி வலியுறுத்தி கேட்டுக்கிறேன்.
எக்குடி பிறப்பினும் யாவரே ஆயினும் அக்குடியில் கற்றோர் மேல்வருக என்பார். நீ எந்த ஜாதியில் பிறந்தாலும் எந்த மதத்தில் பிறந்தாலும் நீ பணக்காரன் ஏழை ஏதாவது இருந்துட்டு போகும், நீ படிச்சிருந்தா போதும் மேடைக்கு வா. அப்ப அப்படி ஒரு உயரிய பண்பு, அப்படி ஒரு ஒரு உயர்ந்த ஆயுதம் எதுனா கல்வி. இந்த கற்பக விருட்சம்ங்கிற இந்த அறக்கட்டளையே தொடங்கினவர் யாருன்னு கேட்டீங்கன்னா திரு Sathyanarayanan sir. Plant a tree, pick your bag. இதுதான் இந்த ப்ரோக்ராமோட தலைப்பு. Plant a tree, pick your bag. ஒரு மரம் நடுங்க, உங்களோட பேக்கை நீங்க வாங்கிட்டு போங்க. ஒரு பொருளையும் கொடுக்கணும், உன்னை சமுதாய சிந்தனை உள்ள மனிதனாகவும் மாற்றணும், இந்த சமுதாயத்துக்கு உன்னை ஏதாவது வேலை செய்ய வைக்கணும். அந்த சீரிய நோக்கத்தோட இந்த கற்பக விருட்சம் என்னும் அறக்கட்டளை இந்த இது it is one of the program. இது ஒரு ப்ரோக்ராம். இந்த திட்டத்தை தொடங்கி வச்சது முதல் முதல்ல யாருன்னு கேட்டீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டினுடைய முன்னாள் தலைமை செயலாளர் வே இறையன்பு ஐஏஎஸ். அவர் நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்காரு. அவர் தான், அவர் கையால தான் முதல் முதல்ல இந்த திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டது. நம்ம பள்ளிக்கூடத்துக்கு பாத்தீங்கன்னா சுமார் பதினேழாயிரம் மதிப்புள்ள நோட்டு புத்தகங்கள், பேக்ஸ் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பதினேழாயிரம் மதிப்புள்ள பொருட்களை நமது பள்ளிக்கு கொடுக்கின்ற இந்த நிகழ்வுக்கு அங்கிருந்து பொருட்களை அனுப்பி வைத்த இந்த கற்பக விருட்சம் அப்படிங்கிற அறக்கட்டளையுடைய நிறுவனர் சத்யநாராயணன் சார் அவர்களுக்கு முதற்கண் வணக்கம் தெரிவிக்கிறேன். இந்த அறக்கட்டளை இருக்கிற இருக்கிறவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா முன்னாள் மாணவர்கள். இந்த கற்பக விருட்சம்ங்கிற அறக்கட்டளை ஆரம்பிக்கப்படுறதோட நோக்கமே நல்ல சமுதாய சமூக நலன் கொண்ட மாணவர்களை உருவாக்குறது, சமூக ஆர்வம் கொண்ட மாணவர்களை உருவாக்குறது. இப்போ உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா இங்க பத்து மரம் நடணும். இந்த பத்து மரத்தை குழி தோண்டவங்க இருப்பாங்கல்ல, இந்த பத்து மரத்தை நட போறவங்க, நாளும் பராமரிக்க போறவங்க, தண்ணி விடுறவங்க, அந்த மாணவர்கள் சமுதாய நலன் சார்ந்த மாணவர்கள். அதனாலதான் எந்த ஃபங்க்ஷன் வச்சாலும் இங்க பாருங்க, மரம் நோட்டுகள் இருக்கு, பேக்ஸ் இருக்கு, கூட என்ன இருக்கு, மரங்கள் இருக்கு. இந்த பேக்ஸ் யார் கொடுக்குறாங்க? சிங்கிள் பேரண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும். ஒன்னும் அப்பா இல்லாதவங்க, அம்மா இல்லாதவங்க, இல்ல ரெண்டு பேரும் இல்லாதவங்க, இந்த மாதிரி இருக்கிற மாணவர்களை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு அவங்களால முடிஞ்ச ஒரு உதவிகளை செய்யறாங்க. சரிங்களா? இந்த உதவிகளை செய்யணும் யாருன்னு கேட்டீங்கன்னா நல்லா கவனிங்க, இந்த அறக்கட்டளையினுடைய தொடர்பு இருக்கிற நிறைய பேர் இருக்காங்க. முதல்ல ஸ்கூல் பேக் நன்கொடையாளர்கள், முதலாவதாக தீனதயாளன் சிங்கப்பூர்ல இருந்து, வைத்தியநாதன் பெங்களூர்ல இருந்து, பெரி நடராஜன் அப்படிங்கிறவங்க அமெரிக்காவில இருந்து, ஸ்ரீதர்ங்கிறவங்க ஆஸ்திரேலியாவில இருந்து, ஷாமிலி அப்படிங்கிறவங்க சிங்கப்பூர்ல இருந்து, ஹரிதரன் அப்படிங்கிறவங்க சென்னையில இருந்து, சிவகுமார் அப்படிங்கிறவங்க அமெரிக்காவில இருந்து, திரும்பவும் அறம் செய்வோம் நண்பர்கள் குழு, இது ஒரு குழு இருக்கு, ஒரு டீம், அது பெங்களூர்ல இருந்து, செந்தில் திருச்சியில இருந்து, சிவசுப்பிரமணியன் அகைன் அமெரிக்காவில இருந்து. அடுத்ததாக நோட்டு புத்தகங்கள் மரக்கன்றுகள் நன்கொடையாளர்கள் திரு கோபிநாத் அவர்கள், நாமக்கல், நாமக்கல்ல இருந்து திரு கோபிநாத் அவர்கள். திருமதி மீனாங்கிறவங்க சென்னையில இருந்து, திரு பரத் ஸ்ரீராம் அப்படிங்கிறவங்க சென்னையில இருந்து, திரு ஹரிஷ் அப்படிங்கிறவங்க பெங்களூர்ல இருந்து. இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா நோட்டு புத்தகம் நோட்டுகளும் இந்த மரக்கன்றுகளையும் கொடுத்த நன்கொடையாளர்கள். இந்த சலுகையை பெற்றுக்கொண்டு இதை ஒரு பிடிமானமா வச்சுக்கிட்டு மேற்கொண்டு நல்லா படிச்சு நல்ல உயர்ந்த இடத்துக்கு போய் நல்ல வேலை வாய்ப்புக்கு போய் நிறைய பணம் சம்பாரிச்சு நீங்களும் என்ன செய்யணும், மற்றவங்களுக்கு உதவி செய்யணும். அதுதான் இந்த இந்த திட்டத்தோட நோக்கம்.
கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. எங்கோ பிறந்தோ எங்கோ வளர்ந்தோம், இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோம். எங்கோ பிறந்தோம் எங்கோ வளர்ந்தோம், இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோம்.
இதுக்கு நல்ல ஒரு பிளாட்ஃபார்மாக இருந்து இதை நடத்தி கொடுக்குற கற்பக விருட்சக ட்ரஸ்ட்டுக்கு நான் என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
அவர்கள் செய்கிற சிறந்த சேவைக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நீங்களும் அந்த புண்ணியமான நிகழ்ச்சியில் கற்பக விருட்சம் அறக்கட்டளையில் இணைஞ்சுக்கலாங்க. ஏன்னா புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும்ல. அறம் செய் பழகு.
இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து ஒரு சர்வீஸா பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட அவங்கள வந்து டெஃபினட்டா வந்து நம்ம சப்போர்ட் பண்ணணும். நீங்க பண்ண வேண்டியது ஒண்ணுமே கிடையாதுங்க. கற்பக விருட்சம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணீங்கனாலே போதுங்க. நான் பண்ணிட்டேன், நீங்களும் பண்ணிருங்க.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் இனம் உண்டு. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது. இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.